வணக்கம். நான் உங்கள் ALP CR Muthu கோவையிலிருந்து பேசுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஜோதிட நண்பர்களே, இந்த பதிவில் நான் உங்களிடத்தில் சொல்லப்போவது விவாகரத்து என்ற ஒரு வார்த்தை, பிரிவினை என்ற ஒரு வார்த்தை எல்லா தகப்பனையும் உருக்கும், வேதனைப்படுத்தும். அதில் இருந்து பிள்ளைகளை எப்படி தப்பிக்க வைப்பது என்பதற்கான ஒரு சிறிய அனுபவத்தினுடைய பதில். அனுபவங்கள் ஆயிரம் என்ற தலைப்பில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். 99%, ஒரு 80% வச்சுக்கங்களேன், 80% அந்த விவாகரத்துக்கான காரணம் என்ன என்று ஆலோசித்து பார்த்தால் ஒரு சில காரியங்கள், ஒரு சில நிகழ்வுகள் தான். ஒரு வேளையிலே அவர்கள் பயன்படுத்துகிற ஒரு சொல் அவர்கள் மனதை கல்லாக்கி விடுகிறது. அதனாலே உங்களிடத்திலே வருகிற போதோ யாராவது கேட்டாங்கன்னா, அளவுக்கு பெரியவங்ககிட்ட கேட்குறாங்க, நான் டைவர்ஸ் பண்ணிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, கொஞ்ச காலம் பொறுமையாக இருந்து அந்த காலக்கெடுவை தள்ளி போட்டால் அவர்களுக்கு விபரீதங்கள் நடக்காது. அது எப்படியெல்லாம் ஒரு சூழல் இருந்தால் தள்ளி போடலாம் என்று நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். ஒரு தாந்திரீக முறையை நீங்கள் ஒரு கையாளுங்கள். உங்களுக்கு விருப்பம் இருக்கலாம். மேலோட்டமாக ஒரு வார்த்தையை வேண்டாம், நான் பிரிஞ்சு போயிடலான் இருக்கேன், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, வெறுக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் கூட உள்ளான மனதில் கூட ஒரு விருப்பம் இருக்கலாம். இனி போய் என்ன பண்ணுறது, இனி போய் பிரித்து விட்டு வாழ்க்கையை பிரிந்து எங்கே போய் எதை தேடுவது என்று கூட எண்ணங்கள் இருக்கலாம். அதை எப்படி சீர் செய்து கொள்வது என்று நான் உங்களிடத்தில் சொல்லப் போகிறேன். விருப்பம் இது எல்லாத்தையும் சொல்லணும்னு எதிர்பார்ப்பது இந்த பெண்மணி. ஆனால் இந்த ஆணுக்கு அது பிடிக்க, நானே அலைஞ்சு திரிஞ்சு சுற்றி வந்திருக்கேன், இதை கேள்வி கேட்டு கிடக்கிறாளே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஒரு 10 நிமிடம் ஒரு காஃபி போட்டு கொடுத்து 10 நிமிஷம் ஆசுவாசம் பண்ணுற இடம் கொடுத்துட்டிங்கன்னா அவரே எல்லாத்தையும் சொல்லுவார். இதையெல்லாம் இந்த சமயோதிக புத்தியை பயன்படுத்தி இதையெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ வேண்டும் என்பதுதான். பிரிவினை என்பது ஒரு சொல்ப வேலை. ஜோதிடம் பார்க்கிற நண்பு சகோதரர்களே, உங்களுக்கெல்லாம் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது, பிரிஞ்சு போயிடலாம், நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்கிற வார்த்தை பெருசில்லை.
எவ்வளவு தூரம் அவர்களை ஒன்று சேர்த்து வைத்திருக்க முடியுமோ அதை சேர்த்து வைத்திருங்கள். இன்று இல்லை நாளைக்கு அது உதவும். அதை உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை என்று நம் குருநாதர் சொல்லுவார். அதுபோல அவர்களை உணர வைத்து விடுங்கள். வாழ்க்கைன்னு அப்படி தான் இருக்கும். ஒரு வேளை ஏற்றம், ஒரு வேளை இரக்கம் இருக்கும். கஷ்டம் வரும். கஷ்டம் வந்தால் நிச்சயம் அந்த கஷ்டத்துக்கு என்னது ஒரு பிரதிபலன் நிச்சயமாக கிடைத்துவிடும். நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்தால், உங்கள் சாதாரண என்னுடைய சகோதரர்கள், நீங்கள் என்னிடத்தில் ஜாதகம் பார்க்க வருகிற அவர்களுக்கே நான் சொல்லிக் கொடுப்பது என்னவென்றால், ஒரு ஜாதகத்தில் ஒரு திசை நடக்குது. அந்த திசையினுடைய கடைசி புத்தி என்னன்னு பாருங்கள். இப்போ சனி திசை நடந்து கொண்டு இருக்குது. கடைசி புத்தி புதன் புத்தி இருக்கா? ரைட். அந்த சனியும் புதனும் உங்கள் ஜாதக கட்டத்திலே சமசப்தம பார்வையில் இருந்தாலோ அல்லது ரெண்டுமே இணைஞ்சு ஒரு வீட்டில் இருந்தாலோ அந்த திசை பூரா உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறது என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த திசையை கடத்த வேண்டியது உங்களுடைய கடமை. பிரச்சனை இருக்குது, பிரச்சனையை கடந்து போனால் அடுத்த திசை செழிப்பாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் அதை உணர்ந்து கொண்டு செயல்படுங்கள். இரண்டாவது இன்னொன்று, கணவன் மனைவி பிரிவினை தவிர்ப்பது எப்படி என்றால், கால பைரவன், அதாவது நாய்க்கு பிஸ்கட் போடுறீங்க, காலத்தை கடத்தி விட வேண்டும் பொறுமையாக. அதை காலத்தை கடந்து அந்த திசையை கடந்து விட்டால் உங்களுக்கு நன்மை நிச்சயம் நடந்துவிடும். அவர் சன்னியாசியாக இருந்தாலும், சன்னியாசி கோலத்துக்கான எல்லா கிரக அமைப்புகள் அவரிடத்தில் இருந்தாலும், அந்த குடும்பம் என்கிற அந்த வாழ்வு செழித்துவிடும். காரணம், அதுக்குத்தான் திருமண பொருத்தங்களை பார்க்கிற போது உடனடியாக அவர்களுக்கு ஒரு பூட்டு போட வைப்பாங்க. என்ன பூட்டுனா, கல்யாணமாகி 2 வருஷத்தில் ஒரு குழந்தை கிடைச்சிருமா? குழந்தை கிடைச்சி எத்தனையோ பேர், 90 பேர், எத்தனை 90, 90%, 80%, 70% என்ன பண்ணுறாங்கன்னா அந்த குழந்தைக்காக வாழுகிறார்கள். ஆம், இந்த உலகத்திலே இருக்க வேண்டும் அந்த உறவு. அந்த உறவு கணவனோ மனைவியோ இல்லை என்றால், அந்த உறவு இல்லை என்றால் விதவை என்று சொல்லுவதோ அல்லது பெண் மனைவி இல்லாத என்று ஒரு ஆண் என்று சொல்லுவதோ எல்லாம் ஒரு சப்ஜெக்ட் கிடையாது. அவர்கள் அனுபவிக்கிற அந்த வேதனை யாரும் கேட்பாரல்லாத ஒரு வீடாக இருந்தால் அதனுடைய பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் என்று ரோட்டில் போகும்போது வரும்போது பார்க்க எல்லாரும், எல்லா பெண்ணும் தவறல்ல, எல்லா ஆணும் தவறல்ல. போகும்போது வரும்போது பாருங்கள், இந்த வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனை சந்திப்பார்கள். ஏளனமான பார்வை, பேச்சு, ஒரு பாதுகாப்பு இல்லாத பாதுகாப்பற்ற உணர்வு, ஒரு தன்மை, இதெல்லாம் நடக்கும். இதையெல்லாம் தவிர்க்க பொறுத்து போவது முக்கியம்.
பொறுத்து போவது முக்கியம். சற்று பொறுத்து போர்கள். இன்னைக்கு ஒரு நல்ல நாள், மாங்கல்ய பூஜை என்று சொல்கிறார்கள். நீங்கள் பூஜை புனஸ்காரங்கள் செய்வதெல்லாம் இரண்டாம் பட்சமாக இருக்கட்டும். முதலாவது உங்களுடைய துணையை ஒரு பூஜை செய்யுங்கள். உங்களுடைய துணையை ஆறுதல் படுத்துங்கள். உங்களுடைய துணையை ஒரு நல்வாக்கு சொல்லுங்கள். கோபித்து கொள்ளாதீர்கள். கோபித்து கொண்டாலும் ஒதுங்கி விடுங்கள். ஒதுங்கி வெளியில் வந்துடுங்க. கொஞ்ச நேரம் கழித்து, கொஞ்ச நாள் கழித்து, கொஞ்சம் நிமிடம், ஒரு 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 மாதங்கள் கழித்து, வருஷங்கள் கழிச்சா என்ன செஞ்ச தவற அவர்களே உணர்ந்து கொள்வார்கள். அந்த மகத்துவம் உள்ள காரியம் நடக்க வேண்டும் என்றால் ஒரு அற்புதமான ஒரு தாந்திரீகம், ஒரு அக்கா கிலோ சுண்டக்கடலை, அவ்வளோதான். குருவுக்கு உடைய தானியம் எடுத்து உங்கள் கணவனோ மனைவியோ இருக்கக்கூடிய அவர் யார் மீது, அவங்க வீட்டில் எப்படியா ஒரு ஷர்ட்டாவது இருக்கு இல்லையா, அல்லது அவர்கள் வீட்டில் ஒரு ஷாலாவது இருக்கு இல்லையா, அதை எடுத்து முடிந்து தலைநேற்றில் வைத்து உறங்கி 21 நாள் உறங்கி அதை எடுத்து கொண்டு போய் ஓடுகிற தண்ணீரில் அல்ல, நிலையாக இருக்கிற ஒரு கிணத்துல போட்டிங்கன்னா அந்த சுண்டக்கடலை ஊறி நிலத்துக்கடியில் போகிறக்குள்ள உங்கள் கணவன் உங்களோடு வந்து சேர்ந்திருப்பார். இதை நிறைய பேருக்கு பகிர்ந்துருங்க. எத்தனை கோர்ட்டில் எவ்வளோ டைவர்ஸ் கேஸ் உணர்ந்து பாருங்கள், அனுப்பிச்சு பாருங்கள். அவங்களுக்கு ஆசுவாசமாக நீங்கள் மாறினீங்கன்னா நல்ல நேரம் இவர்கள் ஒரு செய்தியை எனக்கு அனுப்பினார்கள், அதை கேட்டேன், என் வாழ்க்கை சுகப்பட்டது என்று சொல்லுகிற போது அந்த ஆசீர்வாதமெல்லாம் உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள், உங்கள் குழந்தைகள் நன்றாக இருப்பார்கள், நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். யாருக்காவது உதவுங்க. யாருக்காவது உதவுன்னா எப்படி உதவும்? நீங்களாம் அதை கூப்பிட்டு சொன்னால் கேட்க மாட்டாங்க. அனுப்பிச்சி விடுங்க, ஷேர் பண்ணி விடுங்க. அதை பார்த்துட்டு கேட்டுட்டு அவர்கள் வாழ்க்கையில் சின்னதாக செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கட்டும். ஒரு மாற்றம் வருகிற போது நிச்சயமாக அவர்கள் உங்களை வாழ்த்துவார்கள். என் அன்பு சகோதரர்களே, இதை செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். குருவே சரணம்.